ஏழு வருட கேது திசை யாருக்கு நல்லது செய்யும்னு பார்த்தோம்னா, கேது வந்து இயற்கை பாவ கிரகம், சர்ப்ப கிரகம், இருள் கிரகம். எல்லாத்துக்கும் கேது நல்லது பண்ணிடாது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து கேது திசையில் ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். ஏன்னா கேதுனாலே மாற்றம் தான். கேதுக்கு ஒரு உகந்த இடம் என்னன்னு பார்த்தோம்னா, கன்னி ராசியில் கேது இருக்கிறது ரொம்ப நல்லது. விருச்சக ராசியில் கேது இருக்கிறது ரொம்ப நல்லது. கும்ப ராசியில் கேது இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது கன்னி, விருச்சகம், கும்பத்தில் இருக்க கேது ஒரு யோகமான பலனை கொடுக்குங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் லக்னத்துக்கு அந்த இடம் வந்து மூணாம் இடமாவோ அல்லது பதினொன்றாம் இடமாவோ வந்ததுன்னா நிச்சயமாக அந்த கேது திசையில் ஒரு யோகத்தை கொடுக்குங்க. கேது வந்து சனியோட சேரக்கூடாது, கேது திசை அவுட் ஆயிரும், கேது திசை நல்லது பண்ணாது. கேது செவ்வாயோட சேரக்கூடாது, கேது திசை நல்லா இருக்காது. கேது சூரியனோட சேரக்கூடாது. கேது வந்து குருவோட தொடர்பு, அதாவது செயற்கை அல்லது பார்வை இருந்தால் அந்த கேது திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கேது வந்து சுக்கிரனோட இருந்தாலும் அந்த கேது திசையில் மிகப்பெரிய மாற்றத்தை அந்த